சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பல் போடாத நல்லா பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த அருமையான ஜோடி ஜெர்சி கிடாரி கன்றுகள் இன்றைக்கி நம்ம விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு எந்த கன்று வேணுமோ தாராளமாக எடுத்துக்கலாங்க. இல்லை ஜோடியாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. செப்பரேட்டாக ஒரு கன்று வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த இரண்டு கன்றுகளும் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் பாதுகாப்பான முறையில் அனுப்பி வச்சுட்டு வந்துட்டுருக்குறேங்க. உங்களுக்கு அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க, பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துருங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவாக செக் பண்ணி எடுக்கணும்னாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு கன்றுகளாக தனித்தனியாக பார்த்துடலாங்க. முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த செவலச்சட்டை கிடாரி கன்றை பற்றி பார்த்துடலாங்க. இதோட வயசு வந்து பார்க்கும் போதுங்க ஒரு 17 மாத வயதுடைய அருமையான கலர் பேட்சில் நல்ல சோ குவாலிட்டியான செவலச்சட்டை கிடாரி கன்றுங்க. வயசு ஒரு 17 மாதம் இருக்குங்க. இன்னொரு 3 மாதத்தில் நம்ம சனை ஊசி போட்டுடலாங்க. 2 to 3 மாதம் சனை ஊசி போட்டுடலாங்க. கண்ணை பொறுத்த வரைக்கும் நல்ல பெருவட்டு மாடாக வருங்க. இன்னும் பல்லே போடலிங்க. இன்னும் 2 பல் 4 பல்லு போகும்போது மாடு நல்லா பெருவட்டான மாடாக வருங்க. நல்லா கலர் பேட்சில் இருக்குதுங்க. மாடு நல்லா ஜாதியில் இருக்குது. நல்லா ஜாதியில் இருக்குதுங்க. உங்களுக்கு நான் வளர்த்தி விற்கணும்னு நான் எதிர்பார்க்குறவங்களுக்கு அருமையான மாடுங்க. நல்லா நல்லா பெருவட்டாக வருங்க. நல்லா கலர் பேட்சில் நான் சினையில் விற்கும்போது நாளைக்கு ஒரு 80-85 ரூபா பட்ஜெட்டில் அசால்ட்டாக விற்கிங்க. அவங்கவுங்க வளர்ப்பு கொடுக்குறத பொறுத்து இருக்குதுங்க. நல்லா முகலட்சணமான மாடுங்க. நல்லா கையால் ஊக்கத்தில், நல்லா நெட்டு நீளத்தில், நல்லா எலும்பு கணத்தில் தெளிவான கிடாரிங்க. இந்த தாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 18 to 20 litre கறவை திறன் வரக்கூடிய அருமையான மாடுங்க. நல்ல செவலச்சட்டையில் நல்ல கலர் பேட்சில் ஒரு நல்ல பருவட்டான கிடாரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக இந்த கிடாரி கன்றை தேர்வு பண்ணுங்கள். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு கழிப்புமே கிடையாதுங்க. தெளிவான கன்று. இதோட விற்பனை விலை 30,500 வருதுங்க. நல்லா ரேரான கலருங்க. பிடிச்சிருந்துன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த ஜெர்சி கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா செம்பூத்து செவலையில் வரக்கூடிய அருமையான ஜெர்சி கன்றுங்க. நல்ல இந்த தாய் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அப்படி தாங்க. தாயெல்லாம் வந்து ஒரு 17 to 18 litre கறவைத்திறன் வரக்கூடிய அருமையான தாய் மாட்டுக்கு பிறந்த அருமையான ஜெர்சி கன்றுங்க. நல்ல முகலட்சணங்க. உடம்பு நைஸ் இருக்குதுங்க. நல்ல இலக்கமான கன்றுங்க. நல்லா பின்னோக்கி போகிறனாலும் சரிங்க. நல்லா கறவைக்கு அருமையான மாடுங்க. சொந்த கறவைக்கு வச்சு வளர்த்தோன்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான மாடுங்க. நல்லா மடிகாம்பு சுத்தம், சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. எந்த கழிப்புமே கிடையாதுங்க. இந்த கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,500 சொல்லிக்கிறாங்க. அந்த விலையை அனுசரித்து கொடுக்கலாங்க. இந்த இரண்டு கன்றுகளும் பிடிச்சதுன்னா தாராளமாக டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த இரண்டு கன்றுகளும் வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.